மாதிரி டெய்லி பைபிள் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய வேத வசனம் மீகா இரண்டு பதிமூன்று. தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தடை இல்லை ஏதோ ஒரு தாமதமாகவே இருக்குது. எனக்கு இந்த காரியம் ரொம்ப நாளாகவே தாமதமாக இருக்குது, இந்த காரியம் வாழ்க்கையில் நான் நடக்கணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்கள் வேலையில் ஒரு ப்ரொமோஷனாக இருக்கலாம், இல்லை உங்கள் குடும்பத்தில் ஒரு மாற்றமாக இருக்கலாம். உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு பாவத்தில் ரொம்ப நாளாகவே அகப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துலேருந்து ஒரு விடுதலை வேணும். அது மட்டும் இல்லாமல் வியாதியில் ரொம்ப நாளாக நான் இந்த வியாதியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இது சின்ன ஒரு வியாதி இருந்தாலும் என்னை விட்டு போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை யோசிச்சு என்னுடைய பாதையே ஒரே தடையாகவே இருக்குது, ஏன் இதை மாற மாட்டேங்குது, நான் எவ்வளோ ஜெபிச்சாலும் இதுக்கு ஒரு மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறாரு. இனி உங்கள் வாழ்க்கையில் எந்த தடையும் இருக்காது. இது தாமதம் தான், ஆனால் அது தடை கிடையாது. அதனால் விசுவாசி ஜெபிங்க. நீங்கள் ஆசிரியர் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.